எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் புடி தம்பி.
சூப்பர் காலை, சூப்பர் வீரர், காலை சூப்பர் வீரர், சூப்பர் வீரர் நல்ல முயற்சி. காலை
ஒரு மொபைல் ஒண்ணு, ஏய் ஒரு மொபைல் ஒண்ணு இருக்கு, யாருன்னு சொல்லி வந்து வாங்கிக்கோங்கப்பா.
அருமையான வீரர், சூப்பர் வீரர் பா. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், கைத்தட்டி உற்சாகப்பட சிறப்பு சூப்பரா கொடுத்தாப்பட தம்பி.
ஸ்டேஜ்ல ஒரு மொபைல் ஒண்ணு இருக்கு, ரெண்டு ரப்பர் பேண்ட் ஒண்ணு இருக்கு.
கருமட பாலமேடு சூறு ஆத்தாடிய என்னங்க மாடுது, செம்ம மாடியா. மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். ஒரு கட்டல் ஒண்ணு வாங்க. ஒன்றிய செயலர் எஸ் எஸ் ஒரு கட்டல். உண்மையிலே தரமான மாடுங்க. அப்புச்சி
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அம்மா நாடு பெரிய காதல் மன்னார்
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏய் பந்தயக்குள்ள போற. ஏய்
விட்டு தம்பி. ஆத்தாடி சூப்பர் மாடு. ஓடிடுறான், மரக்கால ஓடிடுறான். இடையில பிடிக்க கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கட்டில். மாடு பாண்டிப்பா. திருச்சி எரங்குடி வீர தமிழச்சி அழகு ராணி மாடு பாண்டி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நல்லா சுத்துதுரா அக்கா துண்டு. இவங்க சுத்துறதே தாங்க முடியலன்னு நீனுமாக்கா போதும்டா. வீட்டுல அண்ணனுக்கு அடிப்பா நல்லா போடணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு அருமையான மாடு. உண்மையிலே நீ தான் பரிசு வாங்கணும். அதெல்லாம் தெண்டை பீஸ் வந்து வாங்கிட்டு போ. ஒரு டைனிங் டேபிள் அக்காவுக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தவிடு போட்டு புண்ணாக்கு போட்டு மாடை பாக்குற பூரா நீ நல்ல அவர் பேர் இல்லாம உன் பேர் எழுதி கொடுத்தியாக்கா. கொஞ்சம் வேகமா. நன்றி நன்றி. வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். எமர்ஜென்சி கேட் வெளியே போங்க. அவர் மாடை பிடிச்சிட்டு வரட்டும். புடிச்சு பாரு. விட்றா விட்றா நல்லா புடி. ஆமா, மொட்டை தம்பி கைத்தை போட்டு இழுத்து விட்டுரு.
அந்த பையன் பனியன் மாத்திட்டு இருக்கான்.
விட்றா விட்றா.
இருநூத்தி தொண்ணூத்தி மூணு விழா கமிட்டி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பனியன் வாங்குப்பா.
மாடு வெட்டி பெற்றப்பா. ஆனா ஆனா பொறுத்தான் மாட்டோட ஓனர் மாட்டோட வீரர்
பனியன் வாங்க, பனியன் வாங்க. அடிச்சு காலை உடைங்க.
வீரர் வெற்றி பெற்றார். நிப்பாட்டுங்க. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேல மஞ்சள் ஒருத்தர் ஒருத்தர் விட்றா விட்றா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாயவன் மாடு என் சாத்தனூர் ராக்போர்ட் மாயவன் மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் இசை வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஓடிரா கருப்பா ஓடிரா. மாடு வெட்டி பெற்ற தெரிச்சு ஓடிச்சுரா. கல்பட்டி சிவன்யா மாடு. இந்த விழாவினை ஊர் பொதுமக்கள் இளைஞர்களோடு சேர்ந்து பிரமாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு க ஒரு கட்டில்.
மணப்பாறை தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு கருடன் பா. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மலையழகர் நினைவாக கல்கொத்தன் ஒரு கிட்டு மாடுப்பான்.
ஏய் பச்சை டீ சட்டை வெளியில போப்பா, வெளியில போங்க. உங்களுக்கு உண்டா என்ன பேசுற?
மலையழகர் நினைவாக கல்கொத்தன் ஒரு கிட்டு மாடுப்பான். வீராப்பா. அட விடு தம்பி, அட விடுறா தம்பி.
மாடு வெட்டி போட்டதுப்பா.
மாட்டுக்காரு மாட்டுக்காரு கொடுத்துருக்கான கட்டில. அட விடுறா தம்பி. நிறைய உதைக்க கூடாத இடத்துல உதைக்க தெரிஞ்சிட தம்பி.
அவனுக்கு கிடைச்சது ஒரு கண்ணுக்குட்டி.
வில்லாருடைய புதுக்கோட்டை மாடு கருப்புப்பா. வில்லாருடைய கேபிஎஸ் மாடு கருப்பு.
அங்கிட்டு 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 கொண்டு போ தம்பிங்களா.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் இடையப்பட்டி என்படி மாட்டியவர் சங்கப்புலி முனியாடி மாடி குட்டிப்புலி. புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. கருப்புலிப்பட்டி கருப்பன் பழனியப்பன் நினைவு மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
விட்றா விட்றா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பட்டி காளியம்மன் கோவில் சத்திரியன் பாய்ஸ் மார்லி மாடுப்பான். விட்றா விட்றா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். இந்த மண்ணில் உயிர் நீத்த மாவீரர் கஞ்சுக்குழி ரஞ்சித் நினைவாக மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். ரொம்ப ரொம்ப தூரம் பிடிச்சது தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன்.
டேய் எந்திரிட்டேன் பேய் மேல உட்காந்துரு.
ஏய் பாரு பாரு பாரு, என்ன ஆச்சுன்னு பாரு அவனுக்கு.
ஐயா ஐயா தம்பி, அவன் என்ன தம்பி ஆச்சு?
என்ன ஆச்சுன்னு பாரு.
உடஞ்சு மேல.
மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டுக்கு தான் பரிசு.
ஏய் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கடா.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. விட்டா விட்டா நல்லா அப்படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். பிடிச்சு பாரு. ஆனா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். அந்த கட்டம் போட்ட சட்டை என்னன்னு பாருங்க. விட்டா விட்டா அது மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஸ்டேஜுக்கு ஒரு கேஸ் தண்ணி கொடுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
ஸ்டேஜுக்கு
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பயல மாடு கருப்பன் மாடுப்பா.
மாட்டு வியாபாரி நாகராஜ் வந்து ரொக்க பரிசு இருநூறு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாடு
இருநூத்தி இருபத்தி எட்டு வெளியில போ. இருநூத்தி இருபத்தி எட்டு வெளியில போ.
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
எல்லாருமே பணியை மாத்துறாங்கப்பா.
மாடு வெட்டி இருநூத்தி இருநூத்தி இருபத்தி எட்டா?
திண்டுக்கல் மாவட்டம் புயலப்படி கிடாரி கில்பட்டி இருப்பான்.
எப்ப மாட்டுக்காரர் வந்து இந்த காசை வாங்கிக்கப்பா.
மாட்டுக்காருக்கு பரிசு கொடுத்துருங்க. கட்டில்பா. எஸ் எஸ் ஆரோக்கிய ஒன்றிய செயலாளர் ஒரு கட்டில்.
எப்ப அந்த கருப்பு மாட்டோட ஓனர் வந்து இந்த காசை வாங்கி தம்பி
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
கொடுத்துருப்பா அவங்க கையில. மாட்டு வியாபாரி நாகராஜன் வந்து ரொக்க பரிசு இருநூறு.
அவர் வர
ஏய்
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு இருநூறு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
ஏய் தொண்ணூத்தி வெளியில போடா. ஏய் ஏய் தொண்ணூத்தி வெளியில போ.
மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள் அந்த ஐயா கொடுங்க. புங்கலூர் மாரிமுத்து மாடு.
ஏய் தம்பி, ஏய் எந்த பேச்சு நீ? அவனை கூப்பிடுற. ஏய் தொண்ணூத்தி ஏய் பன்னீர் கட்டுறா முதல்ல. ஏய் பன்னீர் கட்டுறா முதல்ல.
யாரு மாடுப்பா?
பன்னீர் கட்டு முதல்ல.
திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி தாஸ் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ செயலாளர் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. அடுத்த பேஜ் டைம் இல்ல. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா.
பேட்சுக்கு கடைசி நாலு மாடு.
உடையாப்பட்டி சண்முகஜி சார்பாத மாடு கருங்குளம் அலெக்ஸ் மாடு மைக் இருப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
மாடு வெட்டி பெற்ற ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ வழங்கும் ஒரு கட்டில். அடுத்த பேஜ்ல மணி நாலாயிருச்சு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு. அங்க கேட்டுக்கிறா தம்பி, பாவண்டா அவங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஆத்தாரியாத்த ஐயோ அப்பா தெரி தீயா குடிக்கிறீங்க தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் வீரர்.
இந்த பேஜ் கடைசி பேஜ். ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க. மாட்டு கட்டில் கொடுத்துருங்க. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க. மாட்டு கட்டில் மாடு வெட்டி பெற்றது. டைனிங் டேபிள் தனி மாணிக்கம் ஆனந்த் தர்மர் சர்வாத மாடு வளையான் குமார் மாடு. மாட்டியாரு நாகராஜ் உலகம் மாட்டியாரு நாகராஜ் உலகம் ரொக்க பரிசு இருநூறு. மாட்டியாரு நாகராஜ் ரொக்க பரிசு இருநூறு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. டக்குனு டக்குன்னு சீட்டு வாங்க. களத்து போட்டி மாரி முத்து மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டா விட்டா அதையே விட்டுட்டியா? மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைம். அப்புறம் கொஞ்சம் லேட்டானு எங்கால பாட்டு போட்டுறாப்புல வேகமா மாடை ஓட்டிவாங்க. விட்டா விட்டா நல்லா அப்படி மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு எஸ்பிகே ஜல்லிக்கட்டு பயலுக்கு மாடு கரிகாலன்பா. மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு கடப்ப மரத்துப்படி வீரசிங்கன் மதுரை வீரன் சாய மாடுப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சாரக சாமி வழங்கும் ஒரு டைனிங். தஞ்சாவூர் மாடு செல்லப்பன்பட்டி அஜய்வுடன் மாடுப்பான். அடுத்து பரட்டை இருளப்ப தேவர் மாடு கேசம் இருளப்ப தேவர் மாடுப்பான். கேசம் இருளப்ப தேவர் மாடு புடிச்சு பாரு. சரி ஓகே. மாடு வெட்டி பெற்றதுப்பா. எப்பா மாட்டுக்கு பரிசு கொடுத்துருப்பான். மாடு வெட்டி பெற்றது.
கல்லை மோகன்லால் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்றது. புடியில திருப்தி இல்ல. மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் ஒரு ஆள் பிடி, மாட்டுக்கார பின்னாடி போப்பா. ஏய் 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 கீழே போற ஆளு.
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். முத்து மாரியம்மன் கோயில்
புடி திருப்தி இல்லை.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாட்டாமை மாவட்டம் ஜனனி சர்வாத மாடு. கல்பாளையம் அருண் கேடி கருப்பு மாடு தங்கப்பா. அண்ணா டைனிங் டேபிள கொஞ்சம் எடுத்து கொடுத்துருங்க. டைனிங் டேபிள் கொஞ்சம் எடுங்க. புடிப்பார். ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிப்பார். சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்று டைனிங் டேபிள். புஸ்கி நினைவாக கொடும்பாளூர் சத்திரம் தேவ மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு வெள்ளி காசு. வெள்ளி காசு. வீரர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஆவரப்பட்டி வெள்ளி மாணிக்க மாடு.
இனிமேல் வீரர்கள் அலோவ் பண்ண வேண்டாம்.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மொத்தம் மூணு கொடுக்கணும். ஆச்சியார்பட்டி முருகேசனுடைய மாடு.
மாடு வெட்டி போடுறதுப்பா.
முடியில திருப்தி இல்ல. மாடு வெட்டி பெற்று ஒரு டைனிங் டேபிள். குதிரை குத்திப்பட்டி பால்கார் செல்வ நினைவாக வீரா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கொத்தமங்கலம் திருச்சி ஆறு மாடு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி ஒரு வெள்ளி காசு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஏ தம்பி எவ்வளா ஏ தம்பி விட்றா விட்றா நல்லா அப்படி. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வெள்ளி காசு மட்டும்.
தம்பி பரிசு வாங்கிட்டு வெளில போயிரு, வெளியில போயிரு.
வீரத்தமிழச்சி புவனேஸ்வரி மாடு சிட்டுப்பா.
ஏய் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வெளியில போ.
ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். குதிரை குத்திப்பட்டி வண்டிக்கார் பண்ணை கோபால் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது.
ஏய் இருநூத்தி ஐம்பத்தி மூணு வெளியில போ.
ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் ஒருத்தர் விட்றா விட்றாத. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. விட்றாத. நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு. குப்பனாம்பட்டி ராயல் பிரதர்ஸ் மாடு நரிப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். தம்பி பச்சை கலர் சட்டை, ரெட் கலர் டி ஷர்ட், கருப்பு கலர் டி ஷர்ட்ல போங்க. ஒரு டைனிங் டேபிள்.
பேரிகேட் ஓரமா இருக்கலாம், வெளியில போங்க.
கலிங்கப்பட்டி ஏரி செயலாளர் செல்வராஜ் செல்வ மாடு அரியா ஒரு கலிங்கப்பட்டி ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் செல்வ மாடு.
பேரிகேட் ஓரமா இருக்கலாம், வெளியில போங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டி விடுறதுப்பா.
மாடு ஜெயிச்சு சுடு தம்பி. அட விடுங்கயா.
மாடு வாங்கப்பா.
நான் அமுக்குறேன், அமுக்கு அமுக்குன்னு.
ஏய் பனியனை கொடுத்துட்டு போயா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பனியனை புடுங்கடா வேண்டியது.
ஒரு டைனிங் டேபிள் புறத்தாக்குடி.
பனியனை புடுங்கடா. சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க.
மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள் மாட்டுக்கு. இங்க பாரு என்ன போக்குல போறேன் மாடுப்பா. மீன் கடை தாஸ் மாடு குட்டி புலி. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி சோழ வெளில வந்துருப்பா.
ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ
கூப்பிடா அவனை கூப்பிடு. ஏய் வெளியில போடா. அவனை கூப்பிடா வெளியில போ.
வெள்ளோடு விக்கி மாடு நாச்சியார் வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் வெளியில.
மாடு வெற்றி பெற்றது ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லும் டைனிங் டேபிள். பூங்குடி புரிஞ்சுப்பார். பூங்குடி தோட்டா மணி சார்பா மாடு. ஏய் ஐயா என்னடா அது?
ஏய் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வெளியில போடா. ஏய் ஏய் டீ ஷர்ட் போடா அவன்கிட்ட. விழா கமிட்டி அவன்கிட்ட
ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரருக்கு ரொக்க பரிசு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி ரொக்க பரிசு. கடைசி வரைக்கும் பேரே எழுதல, என்னமோ டயலாக் எழுதி வச்சிருக்காங்க. இது சொன்னோம்னா போலீஸ் நம்மள உள்ள பிடிச்சு போட்டுருவாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டீ ஷர்ட் வாங்கு.
புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெளியில போ. இருநூத்தி எண்பத்தி ஒன்பது வெளியில போ. நீ வெளியில போ.
புரிஞ்சுப்பார்.
ஏய் அவன்கிட்ட டீ ஷர்ட் வாங்குப்பா. விழா கமிட்டி அவன்கிட்ட டீ ஷர்ட் வாங்கு.
தம்பி ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல புடிச்சாங்க. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாட்டுக்கு டைனிங் டேபிள் எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் வழங்கும் டைனிங் டேபிள் விட்டுரு. தம்பி விட்றா தம்பி. மாட்டை ரிவர்ஸ்ல புடிச்சாங்க. சரி கோயில் மாடுப்பா.
மீண்டும் தெரிவிக்கிறோம், காவல்துறை இருக்கிற டாடா ஏஸ் ரெண்டு வண்டிக்குமே தண்ணி இல்லையா?
புரியல திருப்தி இல்ல. ஐயா கையை ஊனிட்டாங்க போச்சே, கை மட்டும் போச்சே.
ஏய் கூப்பிடா. ஏய் குண்டு தம்பி.
விட்டா விட்டா. ஐயா ஐயா இந்த போர்டு கூட என்னங்க இது புது சைஸ் புல்லட் மாதிரி இருக்கு.
ஏய் இருநூத்தி எழுபத்தி வெளியில போ.
ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் சர்மா ஒரு டைனிங் டேபிள்.
அதுல ஒண்ணுமே இல்ல.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங்.
சம்சட்டை. ஏய் தம்பி. ஏய் இந்த மாடல் நிக்கிற தம்பி
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
வெளியில போ. வெளியில போப்பா. ஏய் என்ன நம்பரு?
மாடு சூப்பர் மாடு விட்டா நல்லா புடி. அருமையான மாடு ஓடிடும் ஓடிடும் ஓடிடும். ஆத்தாடி தெரிச்சிருச்சுப்பா. ஒரு டைனிங் டேபிள் எருப்பே மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கோகமலை கருப்பு கோவில் தரிசனி மாடு மருதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு பின்னாடி போன மாடு ரெண்டு மாடு டைனிங் டேபிள் ஒரு மாடு கொடுத்துருங்க. கால்நடை உதவி இயக்குனர் இளங்கோ சர்பந்த மாடு மதுரை மாவட்ட கோவில் பாப்பா கூடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடு நந்தாப்பா. விட்டா விட்டா நல்லா புடி. பரவாயில்ல, ஒரு இட வண்டியை பிடிச்சி விட்டா நீ பெரிய ஆள் தானே தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ரொக்க பரிசுப்பா. நடுப்பட்டி ஆவே ரோஸ் மரம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சொன்னா விடு தம்பி. கல்லுக்குடி ரஞ்சித் நினைவுகளுக்கு அருண் கௌதம் மாடு ருத்ராப்பா. இல்ல இல்ல அவர் கூட அவன் தப்பா விட்டுட்டேன். விட்றா விட்றாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு நடுப்படி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் ரொம்ப பரிசு. மாவீரன் கல்லுக்குடி ரஞ்சித் நினைவாக ஜெயில் திரு கோவை காலை வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் மகுதிப்பட்டி அருளப்பன் மாடு சுல்லான்பா. ரஞ்சித் நினைவுகள் ஜெயில் திரு கோவை மாடு ஒரு டைனிங் டேபிள்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல அடிபட்டு ரெண்டு பேரும் ஆம்புலன்ஸ், ரெண்டு பேரும் அடிபட்டு ஆம்புலன்ஸ் மட்டும் அனுப்பிச்சுடுங்க சார். கலெக்ஷன் பாயிண்ட்ல அடிபட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சுடுங்க.
மகுதிப்பட்டி இருளப்பன் பேரிக்காடு பால மாடுப்பான்.
கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு ஆம்புலன்ஸ் கண்டிப்பா போக சொல்லுங்க.
பேரிக்காடு பால் மாடுப்பான்.
மீண்டும் தெரிவி கலெக்ஷன் பாயிண்டா மாடு பாஞ்சிருச்சா உடனடியாக ஆம்புலன்ஸ் உடனடியாக கலெக்ஷன் பாயிண்ட் கொண்டு அழைக்கிறார்கள்.
சார் கலெக்ஷன் பாயிண்ட் ஆம்புலன்ஸ் போக சார். இருக்க மாடு பாஞ்சிருச்சான். யோகேஷ் மாடு ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ செல்லும் ஒரு டைனிங் வீராம்பட்டி தீரடி கருப்பு கோவில் லூர்து சாமி நினைவு மாடுப்பான்.
மேடம் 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 அவங்க டிஷர்ட் கலெக்ட் பண்ணுங்க.
ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ செல்லும் ஒரு டைனிங் டேபிள். பி புதுப்பட்டி தாய்மான் பஞ்சாங்கம் சூசை நினைவு மாடுப்பான். விழா கமிட்டி சார் ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சாருகசாமி வழங்கும் ஒரு சீகம்பட்டி தேவிகம்மன் மாடு வந்து டோக்கனை தாண்டி போயிருச்சு, ஏழுநூத்தி ஐம்பதுக்கு மேல போயிருச்சு. அதனால இனி வரை காளைகளுக்கு பிரைஸ் முடிஞ்சிருச்சு, பிரைஸ் கிடையாது. ஏன்னா டோக்கன் கொடுத்த காளைகளுக்கு பரிசு வாங்கி கொடுத்து அதை விட எக்ஸ்ட்ராவே ஐம்பது மாடு போயிருச்சு. இனிமேல் வர்ற காலை விருப்பப்படுறவர்கள் காலை அவுக்கலாம். இங்க வந்து பரிசு கேட்க கூடாது. விருப்பப்படுறவர்கள் காலை அவிழ்க்கலாம், யாரும் பரிசு கேட்க கூடாது. எழுநூத்தி ஐம்பது மாடு, எழுநூறு மாடு டோக்கன், எழுநூத்தி ஐம்பது மாடு, ஐம்பது மாடு பரிசு எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு. தொந்தரவு பண்ணக்கூடாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.